என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு உங்களோடு ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு நான் சென்றிருந்தேன். அது பாபா கோயில் அல்ல, அது ஒரு அம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு நான் அனைத்து கோயில்களுக்கும் சென்று வழிபடுவது எனது வழக்கம். எங்கு சென்றாலும் நான் பாபாவை பாபா உருவிலே அந்த அம்மனையும் பார்ப்பேன். முருகர் கோயிலுக்கு சென்றால் முருகரும் எனக்கு பாபாவாக தான் காட்சி கொடுப்பார். இப்படி நான் எல்லா கோயில்களுக்கும் சென்று நான் தரிசனம் செய்வது வழக்கம். அப்படி அந்த அம்மன் கோயிலுக்கு சென்றும் போது அந்த கோயிலில் ஒரு பெரியவர் அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த கோயிலின் முன்புறத்தில் அந்த கோயிலுக்கு வந்த பலர் அந்த பெரியவரின் காலில் விழுந்து விழுந்து வணங்கி கொண்டு சென்றிருந்தார்கள். எனக்கு உண்மையில் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஏதோ ஒரு சாமியார் போல் இல்லாமலும் அல்லது மனிதர் சாதாரண மனிதர்கள் போல் இல்லாமல் அவர் ஒரு வித்தியாசமாக இருந்தார். அனைவரும் அவர் காலில் விழுந்து விழுந்து வணங்கி கொண்டு சென்றார்கள். நான் அம்மனை தரிசனம் செய்து சுற்றி வந்து பார்த்தேன். மனிதர்கள் பலரும் பல பேர் அவர் காலில் விழுந்து அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு சென்றிருந்தார்கள். நான் அம்மனை தரிசித்து வந்து ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தேன். பொதுவாகவே கோயிலுக்கு சென்றால் நாம் அங்கு கடவுளை மட்டுமே தரிசனம் செய்ய வேண்டும். கடவுள் முன்னால் மட்டுமே சாட்சாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். காரணம், கோயிலின் உள்ளே கடவுள் மட்டுமே பெரியவர். மற்ற எந்த ஒரு மனிதனும் அங்கு வணங்கக்கூடிய தகுதி இல்லாதவர்கள். கோயில் உள்ளே கடவுளை மட்டும்தான் வணங்க வேண்டும். கடவுள் முன்னால் ஏழை, பணக்காரன், வேறு ஜாதிக்காரன், வேறு மதத்துக்காரன், நோயாளி என கடவுள் பிரித்து பார்க்க மாட்டார். அனைத்து மக்களையுமே தனது பிள்ளைகளாக பாவித்து அந்த கடவுள் நமக்கு ஆசி வழங்கி கொண்டிருப்பார். இதனால் நாம் கோயிலுக்கு சென்றால் கோயில் உள்ளே மனிதர்கள் காலில் விழுந்து வணங்குவது மிகப்பெரிய தவறு. ஆனாலும் அந்த கோயிலில் அந்த பெரியவர் அந்த காலில் விழுவதை அவர் தடுக்கவில்லை. அவர் எல்லோரையும் ஆசீர்வாதம் செய்து கொண்டிருந்தார். எனக்கு உண்மையில் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எல்லாம் தெரிந்தவர் இவ்வாறு செய்வது எனக்கு மிகுந்த வியப்பையும் அளித்தது.
இது பல இடங்களில் நான் பார்த்திருக்கிறேன் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள். எனவே சாய் பக்தர்களே, கோயில் உள்ளே கடவுள் முன்னால் மட்டுமே நாம் சாட்சாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். மனிதர்கள் எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் கோயில் உள்ளே விழுந்து அவர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. கோயில் வெளியே அவர்களை நாம் அவர்களுக்கு பூஜை செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம், எது ஒன்றாலும் செய்யலாம். தவிர கோயில் உள்ளே மனிதர்கள் எந்த எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் காலில் விழுந்து வணங்குவது மிகப்பெரிய பாவச் செயல். ஏனென்றால் கோயிலுக்கு மிகப்பெரிய கோயில் உள்ளே இருக்கும் தெய்வம்தான் மிகப்பெரிய சக்தி என்பதை நீங்கள் உணர வேண்டும். இது நாம் நாம் அறியாமல் பல இடங்களில் இந்த தவறை செய்கிறோம். எனவே நீங்கள் எப்பொழுதும் கோயில் உள்ளே சென்றால் கடவுளை மட்டும் வணங்கிவிட்டு வாருங்கள். கோயில் உள்ளே இருக்கும் மனிதர்களை நாம் வணங்குவது மிகப்பெரிய பாவச் செயல். அது ஒரு நமதுக்கு ஒரு நம்மை அறியாமல் செய்கின்ற ஒரு பாவச் செயல். கோயில் வெளியே நாம் பெரியவர்களையும் அல்லது தாய் தந்தையரும் அல்லது தனது குருவையும் விழுந்து வணங்கி செல்லலாம். இது தவறல்ல. இது பல சாஸ்திரங்களில் நமக்கு கூறப்பட்டிருக்கிறது. இது உண்மையும் கூட. எனவே நமது சாய் பக்தர்கள் யாரும் இந்த தவறை செய்யக்கூடாது. நீங்கள் உண்மையில் பல கோயில்களுக்கு சென்றிருப்பீர்கள். ஒரு ஆர்வத்தில் அவ்வாறு காலில் விழுந்து வணங்கியும் இருப்பீர்கள். எனவே அவ்வாறு வணங்க வேண்டாம். வணங்குவது மிகப்பெரிய பாவ செயல். அவர்களை வெளியில் பார்த்தால் சாட்சியாகவே விழுந்து பெரியவர்கள் காலில் ஆசீர்வாதம் வாங்குவது மற்றும் சாமியார்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது மிகப்பெரிய நல்லது. ஆனால் கோயில் உள்ளே அவ்வாறு செய்வது நமக்கு மிகப்பெரிய பாவம் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கூற காரணம், இந்த காட்சி நான் கடந்த வாரம் கண்டபோது ஏற்பட்ட ஒரு நிகழ்வு. நாம் தெரியாமல் செய்கின்றோம். அதை அவராவது தடுத்திருக்க வேண்டும். அவரும் அதை தடுக்காமல் அவர் எல்லோரும் ஆசீர்வாதம் செய்து கொண்டிருந்தார். எனக்கு அங்குதான் மிகப்பெரிய மனவேதனையே வந்தது. நீங்கள் எப்பொழுதுமே கோயிலுக்கு சென்றால் கடவுளை மட்டும் வணங்கி வாருங்கள். மனிதர்களின் காலில் விழுவதை தவிர்த்து விடுங்கள். கடவுளின் அந்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். மனிதர்கள் காலில் விழுந்து பாவத்தை சேர்த்து கொள்ள வேண்டாம் என்பது இந்த செய்தியின் நோக்கம். ஏனென்றால் நாமும் அந்த தவறை பல இடங்களில் செய்திருப்போம். இனி வரும் காலங்களில் ஒருபோதும் அவ்வாறு செய்ய வேண்டாம். அது எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் கடவுள் உள்ளே அனைவரும் சமம். நாமும் அவரும் கடவுள் முன்னால் ஒரே தராசு தட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் மனிதர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ போடுகிறேன். சாய் பக்தர்கள் அனைவரும் இந்த தவறை செய்ய வேண்டாம் என்று மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கடவுளில் கோயிலுள்ளே கடவுள் மட்டுமே மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய நம்பிக்கை, இப்படி எல்லாமே கலந்தவர் தான் கடவுள். எனவே கோயில் உள்ளே மனிதர்கள் காலில் தவிர மனிதர்கள் காலில் விழ வேண்டாம். கடவுளின் காலில் விழுந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாருங்கள் என்பதை கூறுகிறேன். இது எனது வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சிறிய அனுபவம் எனக்கு கிடைத்தது. இந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.